மினிமம் ப்ரைஸ் ஆயிரம் ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸும் ஆயிரரூவா. இப்போ பத்து ரூபாய்க்கே ஒரு கிலோ கிடைக்குதா? இதை வந்து நம்ம ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கணும். அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராஜ்நந்தகோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி நூறுரூவா. அப்போ இருபது ரூபாயிலேருந்து முப்பத்தோரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஹரியானா மாநிலத்தில் பர்வாலா ஹிசார். இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரரூவா. அப்போ எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் தனோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து ஹரியானா மாநிலத்தில்.